நாங்கள் சாதியை ஒழிக்க வந்தவர்கள், நீங்கள் சாதியை வளர்ப்பதற்கு இங்கே பல கொடுமைகளை செய்கிறவர்கள். இக்கொடுமையை கண்டித்து திண்டிவனம் நகரத்தில் அண்ணன் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாதி அம்பேத்கரின் சட்டத்தில் மீறி, அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி அன்றாடம் நடக்குது வன்கொடுமை, அரசு வேடிக்கை பார்க்குது பெருங்கொடுமை. அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி அன்றாடம் நடக்குது வன்கொடுமை, அரசு வேடிக்கை பார்க்குது பெருங்கொடுமை. இந்தியாவில் சாதி இல்லாமல் களைவதுதான் நீதி, இந்தியாவில் சாதி இல்லாமல் களைவதுதான் நீதி. சட்டம் எழுதினார் அம்பேத்கர், சாதியின் தோலை உரித்தார் அம்பேத்கர். சட்டம் எழுதினார் அம்பேத்கர், சாதியின் தோலை உரித்தார் அம்பேத்கர். அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி சாதி நெடுநாள் காயம் ஆறாத சோகம், நஞ்சை விதைத்தான் நாளும் சாதியை வளர்த்தான். சங்கம் கட்டி தமிழ் வளர்த்தான், சங்கம் கட்டி தமிழ் வளர்த்தான், ஜனநாயகத்தை எட்டி உதைத்தான். அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி அரசதிகாரத்தில் அரசியல் தலையீடு அத்துமீறி நடப்பது மாபெரும் தவறு. அரசதிகாரத்தில் அரசியல் தலையீடு அத்துமீறி நடப்பது மாபெரும் தவறு. ஆதிக்கம் செய்வதை தவிர்க்கணும் அரசு, ஆதிக்கம் செய்வதை தவிர்க்கணும் அரசு, அதை கொட்டத்தை அடக்கணும் நாம் எல்லாம் சேர்ந்து. அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி சாதியை காக்கும் சங்கரமடமா அரசு, சாதியை காக்கும் சங்கரமடமா அரசு. ஜனநாயக அரசு என்பது பெண்ணுக்கு உகந்தது. சட்டம் தந்த உரிமை அரசியல் உரிமை அடைகாத்து கடப்பதுதான் கடமை, நம் கடமை.
வன்கொடுமை சட்டத்தை காக்கணும், வன்மமில்லா மனிதனா மாறணும். வன்கொடுமை சட்டத்தை காக்கணும், வன்மமில்லா மனிதனா மாறணும். சாதியை ஒழிக்க சமூக கல்வியை புகட்டு, சாதியை ஒழிக்க சமூக கல்வியை புகட்டு. சாதியற்ற தேசமுன்னு தமிழகத்தை மாற்று, தமிழ் மானத்தை காத்து சட்டத்தை மதித்து அம்பேத்கரை பரப்பு. அரசதிகாரத்தில் அம்பேத்கரின் நீதி, அரசதிகாரத்தில் சாதி அம்பேத்கரின் சட்டத்தை மீறி நாளும் நடக்குது வன்கொடுமை, நாளும் நடக்குது வன்கொடுமை. அரசு வேடிக்கை பார்ப்பது பெருங்கொடுமை, அரசு வேடிக்கை பார்ப்பது பெருங்கொடுமை. நன்றி.
நன்றி தோழர்.